ஹலோ மக்களே, இன்றைக்கி செகண்ட் டே. நம்ம நாள் வந்து சிறப்பாக முடிஞ்சுச்சு. இன்றைக்கி வந்து நம்ம விக்டோரியா ஃபால்ஸ் பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி இந்த லேம்பர் வேலி, இங்கே இருக்கிற காட்டெருமைகள், இது மட்டும்தான் பார்க்குறக்காக முடிஞ்சது. அடுத்தது வந்து நம்ம என்ட்ரன்ஸ்லேயே கீழே ரூம் போட்டிருக்கிறோம். எல்லோ ஸ்டோனுக்கு வெளியில் தான் வந்து நம்ம ரூம் போட்டிருக்கிறோம். இப்போ நம்ம அந்த ரூமில் போய் ஸ்டே பண்ணிக்கலாம். ஸ்டே பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து நாளைக்கு வந்து நம்ம பயணத்தை தொடருவோம். இப்போ இந்நேரத்துக்கு வந்து ட்ராவல் பண்ணுறதே, ரோட் ட்ராவலே வந்து சூப்பராக இருக்குது. மணி பார்த்திங்கன்னா 5 மணி ஆச்சு. இனி போயிட்டு நம்ம ரூமில் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நைட் வந்து டின்னர் சாப்பிட்றதுக்கு போகலாம், பக்கத்துலேயே இருக்கிற ஏதாவது கடைக்கு. Thank you for வாட்சிங். நம்ம போட்டிருக்கிற ரூம் பார்த்திங்கன்னா 3 ஸ்டாரோ இல்லை 5 ஸ்டாரோ அந்த மாதிரி ஹோட்டல் கிடையாதுங்க. இங்கே இருக்கிற லோக்கல் ஹோட்டல் தான். நான் இந்த ரூம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கிறேன். ஏன் அப்படின்னா இங்கே இருக்கிற லோக்கல் பீப்புள் வந்து நடத்துகிற ஹோட்டல் தான் இது. இது சீசன் டைம்ங்காட்டி ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்குது. அவரேஜாக ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா $350 சார்ஜ் பண்ணுறாங்க.